இப்போ அந்த கரசமங்கலத்துல வந்து பிரிட்ஜுக்காக இடம் எடுக்கிறச்ச நிறைய பப்ளிக்கு வந்து இழப்பீடு கொடுக்கறதா தான் சொல்லி எடுத்திருக்காங்க. ஆனா ஒரு இழப்பீடும் வரல. கோர்ட்ல இழப்பீடு போட்டிருக்கேன், உங்களுக்கெல்லாம் வந்து பேப்பர் நீங்க சரியா சப்மிட் பண்ணிட்டாக்கா கோர்ட்ல இருந்து காசு எடுத்துக்கலான்டாங்க. அந்த பேப்பரோ எவ்வளவு அமௌண்ட் கோர்ட்ல டெபாசிட் பண்ணிக்கிறாங்கன்னு இன்ன வரலையும் எந்த டீட்டெயிலும் தெரியல. இப்ப இடம் எடுக்கிறாங்கனாக்கா எந்த மெஷர்மெண்ட்ல எடுக்கிறாங்கன்றத வெள்ளை அறிக்கை உங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல. இப்ப தாசில்தார்கிட்ட போகும்போது மக்களை வந்து தாசில்தார் உதாசீனப்படுத்தினாரு. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து இடம் எடுக்கிறவங்க பணம் போடுறவங்க கிட்ட போய் கேட்டாலும் அங்க வரணும் இங்க வரணும்ட்டு இந்த மாதிரி டீடைல்ஸ் கொடுத்துட்டு அண்ணாமலைன்றவருக்கு கேஸ் இருக்குது கேஸ் இருக்குதுன்ட்டு பணம் கொடுக்கல. தேவேந்திரன்றவங்களுக்கு வந்து இடம் எவ்வளவு எடுக்கிறீங்க என்ன எடுக்கிறீங்க எந்த டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஆனாலும் இங்க வந்து மக் மக்கள் பயன்பாட்டுக்காக மேம்பாலம் வருதுன்றதுக்காக இடம் எடுத்துக்கோங்கன்ட்டு இவங்க பெருந்தன்மையா தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழை மக்கள் பணமே இல்லாம அரசுக்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்கான இழப்பீடை வந்து கவர்மெண்ட் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சாங்ஷன் ஆகுது. இதுல த்ரீ அண்ட் சிக்ஸ் அண்ணாமலை இது அந்த சர்வே நம்பர்ல கேஸே கிடையாது. இது பொய்யான குற்றச்சாட்டுல இவங்க வந்து பணத்தை இவங்களா எடுத்துக்கிறதுக்காக பாக்குறாங்களா இல்ல மக்களுக்கு அந்த பணம் போன்றோன்ற தாட்ல இருக்காங்களான்னு தெரியல. ஒரு தாசில்தார்கிட்ட மக்கள் வந்து இந்த டீடைல்ஸ் கேக்குறாங்கனாக்கா அது கொடுக்கணும். ஆனா அது கொடுக்கறது கிடையாது. அதுக்காக மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட சொல்லி மாவட்ட ஆட்சியர் வருவாய்த்துறையினா வர சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இதோ பாக்குறேன், ஏடி பாக்குறேன், இன்னும் தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து எந்த ரிப்போர்ட்டும் வரலன்றாங்க. அன்னைக்கு ஹோம் செக்ரட்டரி என்ன சொன்னாரு, மனு கொடுத்த முப்பது நாள்ல ஆக்ஷன் எடுக்கணும், அப்படி ஆக்ஷன் எடுக்கலனாக்கா அரசு ஊழியர்களோட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் இப்போ நடந்த இஷ்யூக்கு அவர் சொன்ன அறிக்கைக்கு அடுத்தபடியா கொடுத்திருக்க மனுக்கே ஆக்ஷன் எடுக்கல, மூணு நாள்ல ரிசிப்ட் கொடுக்கணுன்றாங்க. இது மக்களுக்கு விரோதமான ஆட்சி தானே நடக்குது. அப்ப மக்கள் வந்து இந்த ஆளுங்கட்சியை விட்டு வேற மாற்று கட்சிக்கு மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குல்ல. இப்போ அவரும் வந்து மாற்று கட்சிக்கு போயிருக்காரு. ஒரு நாள் மாற்று கட்சிக்கு போனதுனால அவர் மேல இருக்க அலோகேஷன்ல அந்த காழ்ப்புணர்ச்சியில இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதான்னு தெரியல. பணம் கொடுக்காம ஒரு பொருள் எடுக்கிறாங்கன்னா இது திருட்டுத்தனத்துக்கு சம்மந்தம் தானே. பணம் கொடுக்காம எடுக்கலான்ட்டு எங்க சொல்லியிருக்காங்க? நீதிமன்றத்து நாடுனா நீதிமன்றம் சொல்றதானே அங்க செய்யறோம் அப்படின்றாங்கனாக்கா நீதிமன்றத்து மூலியமா வந்து நீர்நிலை புறம்போக்கு இடத்துல எடுன்னு சொல்றாங்க. அதுவும் பப்ளிக்கோட ஆக்கிரமிப்பு பகுதி எடுக்கிறாங்க. அதே செக்ஷன்ல என்ன சொல்லியிருக்காங்க, அரசு கட்டிடங்களை எடுக்க சொல்லியிருக்காங்க நீர்நிலை பிடிப்புல. இது வரையும் அதுக்கான ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? அப்ப மக்களுக்கு விரோதமான ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டிலயும் சரி, ஆஹ் காட்பாடி சட்டமன்ற தொகுதியில மக்களுக்காக எப்படி ஆளுங்கட்சிக்கு ஓட்டு வரும்னு நினைக்கிறாங்க? இப்ப வந்து வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த உரிமை தொகை கூட வந்து மக்களோட வரி பணத்துல தான் கொடுக்குறாங்க. திமுக கட்சி கட்சியில இருந்து பணம் வரல, திமுக ஆட்சியில இருந்து வருது. நாளைக்கு அதிமுக ஆட்சியோ இல்ல பிஜேபி ஆட்சியோ பாமக ஆட்சியோ வரும்போது அந்த கட்சியில இருந்து வராது, அதுவும் வந்து மக்களோட வரி பணத்துல தான் வருது. இப்போ வந்து கட்சியோட பணத்துல இருந்து கொடுத்து இப்ப மக்களை வந்து எப்படி டைவர்ட் பண்றாங்களா? மக்களுக்கு கொடுக்குற எல்லா சலுகைகளும் வந்து மக்களோட வரி பணத்துல மட்டும்தான் வருது. இது மக்களாட்சி நடக்கிற மாதிரி தெரியல, இது சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.